அலி முகமது சல்லாபி இஹ்வானிய ஒரு இப்போதும் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு மகத்தான ஒரு ஆளுமை ஆசிரியர். மொத்தம் நான்கையும் மொழிபெயர்த்து முடித்து விட்டோம். இதுதான் அத்தன்டிக்கான நூல் என்று நான் நம்பிக்கையோடு நான் சொல்வேன். உண்மையில் நான் இங்கே சொல்லிக்காட்ட விரும்புகிற விஷயம் என்னவென்று சொன்னால், ஆதாரபூர்வமான செய்திதான் இது என்று மட்டும் குறிப்பிடப்பட்டிருக்காவிட்டால் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களை குறித்து எழுதப்பட்ட இந்த எல்லா செய்திகளையும் ஒருபோதும் நான் நம்பியிருக்க மாட்டேன். அந்த அளவு தூரம் இவர் என்ன வானவரா, இவர் என்ன மலக்கா என்று எண்ணும் அளவுக்கு ஏன் காந்திஜி உமரை போன்ற ஒரு ஆட்சி இந்தியாவில் வேண்டும் என்று சொன்னாருன்னா சும்மா அப்படி மேலோட்டமா பார்த்துட்டு போவோம். அப்ப அவர் எவ்வளவு டீப்பா அதை படிச்சிருப்பார் அப்படிங்கிறத நூலை படிக்கிற போது நமக்கு தெரியும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உமர் தானும் தூங்க மாட்டார், தன் அருகில் இருப்பவரையும் தூங்க விடமாட்டார் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். ஆறு மாத கால உழைப்பு இந்த நூலுக்கு மட்டுமே நாம் செலுத்தி இருக்கிறோம். இரவு பகலாக இருந்து மிக நுணுக்கமாக என்னால் எந்த வரை மிகச் சரியாக இந்த நூலை நாம் மொழிபெயர்த்திருப்பதாகவே கருதுகிறோம். ஒரே ஒரு நிகழ்வை மட்டும், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுடைய ஒரே ஒரு நிகழ்வு அவர் எவ்வளவு ஆர்வமாக இருந்திருக்கிறார் என்பதற்காக வேண்டி அவருடைய தூக்கம் கூட ஒரு அழைப்பாக இருந்திருக்கிறது. பாரசீகத்திலிருந்து தூதுவர் அவரை சந்திக்க வருகிறார். அங்கங்கேயா போறார். அந்த வரலாறு நிகழ்வுலாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அங்கங்கேயா போறார் அவரை சந்திப்பதற்கு. அவர் அங்க இருக்கிறாரு, அங்க இருக்கிறாரு, பள்ளியில இருக்கிறாரு, அங்க இருக்கிறான்னு சொல்லும் போது அங்கெல்லாம் தேடி போறார். அந்த பாரசீகத்தில் இருந்த தூதர் தூதர் தனி மனிதரா வரல, அவருக்கு பின்னாடி ஒரு பெரிய கூட்டமே இருக்கு. எப்படியாவது உமரை ஒரு அரசாங்க தூதுவரா வந்திருக்கிறார். அப்ப கடைசியில பார்த்தா ஒரு மரத்தடியில் தூங்கி கொண்டிருக்கிறார் அவர். அவரு அப்போ சொல்றாங்க, இவர் தானே ஹலீஃபா, இவரை தான் நீங்க சந்திக்க வந்திருக்கீங்க அப்படின்னு. அப்ப அவர் சொல்றாரு, உமரே, உமது படை எப்போது வரும் என்று எங்களுடைய அரசர்கள் எல்லாம் இரவில் கூட தூக்கம் இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இங்கே பகலில் கூட ஒரு மரத்தடியில் நிம்மதியாக நீர் தூங்குகிறீரே அப்படின்னு வந்து அவர் சொன்னார். நான் மட்டும் தூதுவராக வந்திருக்காவிட்டால் உம்முடைய மார்க்கத்தை நான் ஏற்றிருப்பேன் என்று சொன்னார். அவர் இந்த மாதிரி திரும்ப போனார், போய் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார். ஒரு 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 ஹலீஃபாவுடைய தூக்கம் கூட தாயாக அழைப்பாக மாறி இருக்கிறது. எவ்வளவு பெரிய ஒண்டர்ஃபுல். பாரசீகத்துடைய செய்தியை வந்து, பாரசீகம்னா அந்த காதிசியா போர் என்பது மிக சத்தியத்துக்கும் அசத்தியத்துக்குமான அந்த போர் வந்து, அந்த போருடைய முடிவு என்னவாகுமோ என்று தெரிந்து கொள்வதற்காக வேண்டி பாரசீக எல்லையில் டெய்லி வந்து நிற்பாங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா என்னாச்சோ தெரியலையே, என்னாச்சோ தெரியலையே என்பதற்காக ஒவ்வொரு நாளும் மதிய வேளை வரை நிற்பார். லுஹருக்கான டைம் ஆன பிறகு திரும்ப வந்துருவாங்க. அவ்வாறு ஒரு மூன்று நான்கு நாட்கள் இருக்கிற போது ஐந்தாவது நாள் அந்த மாதிரி நிற்கிறாரு.
செய்தியை கேள்விப்படுவதற்காக தூரத்தில் புழுதி பறக்க ஒருவர் ஒரு ஒட்டகத்தில் வந்து கொண்டிருக்கிறார் வேகமாக. அவர் பார்க்கிற போது முன்ன பின்ன அறிமுகம் இல்லாத ஆள். இப்ப இவர் நிற்கிறாரு, அவர் அங்கிருந்து வேகமாக வருகிறார். உமர் கேட்கிறார், என்னாச்சு என்னாச்சு என்ன செய்தி அப்படின்னு கேட்கிறார். அவர் கண்டுக்கவே இல்லை. அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான், அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான் என்று அவர் சொல்லிக்கொண்டே போகிறார் வேகமா. அவருக்கு இணையாக இவர் ஓடுகிறார். உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு என்ன ஆச்சு சொல்லு அப்படின்னு. அப்ப அல்லாஹ் தஆலா வெற்றியை கொடுத்தான் என்று அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு கேட்கிறார். அப்ப சொல்றார் இவர் உமர் ரலியல்லாஹு தஆலா, யாரெல்லாம் ஷஹீதானா அங்கே என்று கேட்கிறார். இன்னார் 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 என்று சொல்றார். இப்ப ஓடிக்கிட்டே இருக்கிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒட்டகம் வேகமாக ஓடுகிறது, ஒட்டகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடுகிறார். அவருக்கு இதுதான் ஹலீஃபா என்று தெரியவில்லை. அடுத்தது கேட்கிறார், அடுத்தது யாரெல்லாம் ஷஹீதானார், யாரெல்லாம் ஷஹீதா திரும்பி நின்றால் அவர் சொல்றாரு, ஷஹீதான நபர்களுடைய பெயர்களை எல்லாம் உம்மிடத்தில் சொன்னார், உமக்கு தெரியவா போகிறது என்று சொல்லி நான் ஹலீஃபாவை தேடி போகிறேன் என்று. அப்ப அவர் வந்து அழுதுட்டார் உமர் ரலியல்லாஹு தஆலா. அப்ப அவர் சொன்னார் வந்து அல்லாஹ்விடத்தில், யா அல்லாஹ், எனக்கு தெரியாவிட்டால் என்ன, உனக்கு தெரியும் இல்லையா, அது போதும், நீ அதை பதிவு செய்து வைத்துக் கொள் என்று. மீண்டும் அந்த ஒட்டகத்துக்கு ஈடு கொடுத்து ஓடு வருகிறார். அப்பதான் மக்கள், ஹலீஃபா எங்க ஓடுறீங்க, எங்க அமீருல் முஃமினீன் ஓடுறீங்க என்று உமரை பார்த்து கேட்கிற போதுதான் அவர் நடுங்குகிறார், பயப்படுகிறார். இந்த நிகழ்வுகளெல்லாம் படிக்கிற போது இப்படிமா நடந்திருக்கும், உண்மையிலே நம்ப முடியாத அளவு அந்த மாதிரி உண்டான ஆரம்பம் முதல் முடிவு வரை விறுவிறுப்பாக ஒரு ஒரு திரைக்கதை மாதிரி இருக்கும். இது வாங்கி படிங்க இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் தாலா வந்து நம்முடைய இந்த அமல்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். எனக்காக வேண்டியும் முழுமையாக பணி செய்வதற்கு நீங்கள் துவா செய்யுங்கள். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.